ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம், ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இரத்த அழுத்தம் நீக்கி மன அமைதியை தந்து தன்னை உணரக்கூடிய வரத முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றைய காலகட்டத்தில் அவசியமான ஒரு யோக பயிற்சி. கடினமான யோகாசனங்கள் செய்து உடலை வளைத்து அதன் மூலமாக ஆரோக்கியமாக வாழ்வது ஒரு நிலை. அது பள்ளி பருவத்திலிருந்தே நமக்கு அந்த கலைகள் வந்திருக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஆஃப் பாடி அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பல வகையான மனிதர்களை பார்க்குறோம். நிறைய மனிதர்கள் நாற்பது வயதை தாண்டியவர்கள், அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு யோக பயிற்சியும் எடுக்காமல் இருந்திருக்கலாம். உடல் ரீதியாக மனோரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் உடல் வளையும் தன்மை இல்லாதவர்களுக்கும் ஒரு அருமையான வரப்பிரசாதம் தான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள். இந்த முத்திரைகள் நாம் செய்யும் பொழுது நம்ம உடம்புல அந்த அதிர்வுகள்னு சொல்கிற பாருங்க, மூன்று வகையான அதிர்வுகள் இருக்குது. ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த தமோகுணம் அப்படிங்கிறது சோம்பலான அதிர்வலைகள். என்னால் எதையும் செய்ய முடியாது, எனக்குள் எதுவுமே இல்லை, நான் மிகவும் நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கின்றேன், இப்படி நெகட்டிவ்லேயே சோம்பல்லையும் நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்கக்கூடிய அதிர்வலைகள் நம்ம உடம்புல இருக்குது. ரஜோகுணம்ங்கிறது கொஞ்சம் அதை தாண்டி டாம்பியமாக இருப்பாங்க, நல்லது பண்ணுவாங்க. சத்துவகுணம் அப்படிங்கிறது மிக அற்புதமான அதிர்வலைகள், பாசிட்டிவ் வேவ்ஸ் மட்டும்தான் இருக்கும். நான் இந்த உடல் அல்ல, பிராணன் அல்ல, மனமல்ல, புத்தி அல்ல, உள்ளே இருக்கக்கூடிய மெய் உணர்வாக உயிர் ஆற்றலாக இருக்கின்றேன். நான் பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கின்றேன். இந்த உயிர் ஆற்றலை வைத்து எதையுமே சாதிக்க முடியும். இந்த உடல் ஆரோக்கியம் ஒவ்வொரு நொடியும் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. வாழ்க்கையில் ஏற்படுகின்ற உயர்வு, தாழ்வு, இன்பம், துன்பம் அனைத்தையும் உள்ளே இருந்து வேடிக்கை பார்த்து அந்த உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அதிர்வலைகள். இந்த அதிர்வலைகளை தான் நாம் இன்றைக்கு இந்த வரத முதிரையின் மூலமாக பெறப்போகின்றோம். எளிமையான ஒரு பயிற்சி. எத்தனை நபர்கள் இன்றைக்கு இரத்த அழுத்தத்தினால் உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், மன அமைதியின்மை, மன அழுத்தம், நரம்பு மண்டலங்களில் ஏற்படுகின்ற சோர்வுகள், ஜீரண மண்டலங்களில் ஏற்படுகின்ற சோர்வுகள், இவை அனைத்துமே இந்த முதிரையின் மூலமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்தி, பஞ்சபூத சக்தியை இயக்கக்கூடிய உயிர், உயிரையும் இயக்கக்கூடிய உயிருக்கு உயிராகிய இறைவன் நமக்குள்ளே ஐந்தாவது அடுக்கில் ஆத்ம ஜோதியாக இருக்கின்றார். இந்த முதிரை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு அந்த ஆற்றலோடு, உயிர் ஆற்றலோடு, உயிரை இயக்கக்கூடிய இறை ஆற்றலோடு நம் உணர்வு ஒன்றி ஆனந்த நிலையை அடையலாம். அப்போ இந்த முத்திரை யாரெல்லாம் பண்ணலாம்? தாராளமாக எல்லா வயதினரும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இதனுடைய பலன்கள் என்ன? மன அமைதி கிடைக்கும், இரத்த அழுத்தம் நார்மலாக இருக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், நுரையீரல் இயக்கம் சிறப்பாக இருக்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், எப்பொழுதும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். உடலை தாண்டி, பிராணனை தாண்டி, மனதை தாண்டி, புத்தியை தாண்டி நமது உணர்வு நமக்குள் இருக்கக்கூடிய மெய் உணர்வோடு லயித்து நான் ஒரு பேராற்றல் பெற்ற ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன் என்ற அந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் எல்லாத்தையும் சாதிக்கலாம். இந்த முத்திரையே முக்திக்கு வழிகாட்டுகின்றது. முதல்ல உடல் சோர்வு, மனச்சோர்வு நீக்குகின்றது. அதற்கப்புறம் தனக்குள் இருக்கக்கூடிய இறையாற்றலை உணரச் செய்கின்றது. அதன் பிறகு நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே செல்ல வேண்டும், நமது வாழ்க்கை பயணம் மீண்டும் மீண்டும் பிறப்பு பிறப்பு என்ற நிலையில் இல்லாமல் அந்த ஆத்மாவுக்கு கர்ம வினைகளை சரி செய்து முக்திக்கே அழைத்து கூட அழைத்து செல்லக்கூடிய செல்லக்கூடிய அற்புதமான முத்திரை. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். இப்போ நான் சுகாசனத்தில் நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கேன். இதை ரெண்டு மூன்று வகையில் பண்ணி காமிக்க போகிறேன். முதல்ல சுகாசனத்தில் உட்கார்ந்திருக்கேன். இடது கையை இந்த மாதிரி வச்சுக்கணும், முட்டி மேலே இடது கையை வச்சுக்கணும். வலது கையை இந்த மாதிரி வச்சுக்கணும். வலது கை உள்ளங்கை மேலே தெரியுற மாதிரி இந்த மாதிரி தொடை மாரி வச்சுக்கிட்டேன். இடது கை இந்த மாதிரி வச்சுருக்கேன். நிமிர்ந்து உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியுடனே ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். எனது உணர்வு இந்த உடலை தாண்டி, பிராணனை தாண்டி, மனதை தாண்டி, புத்தியை தாண்டி ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய மெய் உணர்வில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதே முதிரையை அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறேன். ஒரு கால் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த கை இந்த மாதிரி வச்சுக்கணும். இடது கை இந்த மாதிரி வச்சுட்டேன். வலது கையை இந்த மாதிரி தொடை மேலே வச்சுட்டேன். நிமிர்ந்து உட்காந்துருக்கிறேன். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியெடுத்து ஒரு ஃபைவ் டைம்ஸ்.
Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதே முதிரையை பத்மாசனத்தில் பண்ண போகிறேன். இடது கை இந்த மாதிரி வச்சுட்டேன், வலது கை இந்த மாதிரி வலது தொடை மேலே வச்சுருக்கேன். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுறேன். ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துகின்றேன். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நேயர்களே, இதை ஏதாவது ஒரு ஆசனத்தில் பண்ணுங்கள். இப்போ சப்போஸ் ரொம்ப வயதானவங்க கீழே அமர முடியலை, நாற்காலியில் உட்காந்துக்கோங்க. ஒரு கையை வலது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நிமிர்ந்து மாத்திரம் உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அமைதியாக மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த மாதிரி ஒரு நிலையில் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கும் பொழுது, ஒரு முதிரையில் இருக்கும் பொழுது நம்ம உடம்புல வெப்ப ஓட்டம், மூச்சோட்டம் எல்லாமே அழகாக சீராக இயங்கும். அந்த உணர்வுகள், உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற உணர்வுகள் எல்லாம் உடம்பு விட்டு வெளியே போயிடும். தமோ குண உணர்வுகள் வெளியே போயிடும், ரஜோகுண உணர்வுகள் வெளியே போயிடும், சத்வகுண உணர்வுகள். அந்த அனைவரையும் நேசிப்போம், எல்லோருக்கும் முடிந்த அளவு உதவி செய்வோம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படிங்கிற அந்த கொள்கையோடு எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த உண உணர்வோடு நமது குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு ஐந்தாவது அடுக்கில் அந்த மெய் உணர்வோடு சேர்ந்து சாந்தமாக இருக்கும். அப்போந்தான் நம்மை உணர முடியும். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலே உணர முடியும். எவ்வளவு நபர்கள் இரத்த அழுத்தத்திற்காக மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றீர்கள், உங்களை நம்புங்கள். இந்த பயிற்சியை நாற்பத்தெட்டு நாட்கள் இரத்த அழுத்தம் உள்ளவங்க இடைவிடாமல், நரம்பு மண்டல வீக்காக உள்ளவங்க இடைவிடாமல், சோம்பலாக உள்ளவர்கள் இடைவிடாமல், நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கின்றவர்கள் இடைவிடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ஐந்து ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் மாத்திரை சாப்பிட்றது நிப்பாட்டிடலாம்.
அப்போ அந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகளும் மனோரீதியில் ஏற்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகளும் மன அழுத்தமும் நம் மீது நம்பிக்கை இல்லாத நிலையும் தான் இந்த பிரச்சனைகளுக்கு, உடல் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகின்றது. அப்போ நான் அந்த முத்திரை பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா தன்னை உணரலாம், தனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணரலாம், நரம்பு மண்டலங்கள், இரத்த ஓட்ட மண்டலங்கள் அனைத்துமே சீராக இயங்கும். மன அழுத்தம் இல்லாமல் மன அமைதியோடு வாழுகின்ற வாழச் செய்கின்ற அற்புதமான கலை. இவ்வளோ பெரிய கலை நமக்கு மாமுனி பதஞ்சலி மகரிஷி அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக நமக்கு அருளியிருக்கிறார். இது சித்தர் பூமி. நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து அந்த மாத்திரையிலிருந்து விடுதலை பெற்று முத்திரையே மாத்திரையாக மாற்றக்கூடிய ஒரு உலகத்தை உருவாக்குவதற்கு ஒவ்வொருவரும் தயாராகுங்கள். நீங்களும் பயிற்சி செய்து சிறப்பாக வளமாக வாழுங்கள். நேயர்களே, நமது மகரிஷி பதஞ்சலி யோக பயிற்சி மையத்தின் மூலமாக எனது முப்பத்தி ஏழு வருட அனுபவத்தை எளிமைப்படுத்தி பிஎஸ்எஸ் மூலமாக, நேஷனல் ஸ்கில் இந்தியா மூலமாக ஐந்து வகையான கோர்ஸ் கொடுக்குறோம். இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். வீட்டுக்கு ஒரு முத்திரை ஆசிரியர், வீட்டிற்கு ஒரு யோகாசன ஆசிரியர், வீட்டுக்கு ஒரு சக்கரா மெடிடேஷன் ஆசிரியர், வீட்டுக்கு ஒரு தெரபெட்டிக் ஆசிரியர், பதஞ்சலி யோகசூத்திர ஆசிரியர் உருவாகணும். ஆன்லைனில் தான் கோர்ஸ் நடக்கும். டென்த்து பாஸ் பண்ணால் போதும், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. முதல்ல உங்கள் உடலை நல்லா வச்சுக்கலாம், உங்களது உள்ளத்தை நன்றாக வைத்துக் கொள்ளலாம், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி கிடைக்கும். அதற்கப்புறம் இதை மற்றவர்களுக்கு நீங்கள் தாராளமாக அழகாக பயிற்றுவிக்கலாம். நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. இதையும் நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஒரு ஆசானாக திகழ்வதற்கு உடனே நீங்கள் விரைந்து வாருங்கள். உங்களது உடலையும் நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் மற்றவர்களுக்கு இந்த கலைகளை பயிற்றுவியுங்கள். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot Patanjali Yogam dot com.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.